யாருமே முழு மனதோடு விருப்பத்தோடு ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கை கிடையாது இந்த வெளிநாட்டு வாழ்க்கை. குடும்பச் சூழல், நாட்டின் பொருளாதார பிரச்சனை, எங்களுக்கான தொழில் ஒன்றை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும், கடன் இல்லாமல் வாழ வேண்டும் என்று ஏதோ ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோடு தான் இந்த வெளிநாட்டு வாழ்க்கைக்குள்ளே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். 2 வருடத்தோடு இந்த கடனை முடித்துவிட்டு எனக்கான ஒரு தொழிலை ஆரம்பித்துக் கொண்டு நாட்டில் செட்டில் ஆகணும்பா என்ற எண்ணத்தோடு வந்தவர்கள் பலர். இன்று 10 வருடம் 20 வருடம் ஆன பொழுதும் இன்னும் அந்த நிலைமை அதுபோல தான் இருக்கிறது. வெளிநாட்டில் இருக்கிற உங்களுக்கு என்னப்பா என்று சொல்லக்கூடியவங்களுக்கு தெரியாது நமது நிலைமையும் கூட. அதிலையும் நிறைய பெண்கள் இந்த வெளிநாட்டு வாழ்க்கைக்குள்ளே இருக்கிறாங்க. கணவனால் கைவிடப்பட்டவங்க, 2 குழந்தைகள் 3 குழந்தைகள் என்றான பிறகும் சில திருமணத்தில் கணவன் மனைவி பிரச்சனை விலகி இருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கான எதிர்காலத்தை நான் அமைத்துக் கொள்ள வேண்டும், பிள்ளைகளுக்கு அவங்களுக்கான பசி இல்லாத வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று பெண்கள் பலர் இந்த வெளிநாட்டு வாழ்க்கைக்குள்ளே போராடி கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு விடயத்தை மட்டும் உங்களுக்குள்ளே சொல்லி கொண்டிருங்க. நீங்கள் வாழ்க்கையில் வழிகள் தான் கண்டிருக்கிறீங்க, நீங்கள் வாழ்க்கையில் தோற்று போகையில் இன்னும் உங்களுக்கிட்ட திடகாத்திரமான இதயம் இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறது, நல்லெண்ணங்கள் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் உங்களோட பிள்ளைகளோட நீங்களும் சந்தோஷமாக வாழுவீங்கன்னு சொல்லி உங்களோட உள்ளத்துக்கு நீங்கள் சொல்லி கொண்டிருங்க. எந்த நேரத்திலையும் உடைந்துராதீங்க. உங்களுக்கு நீங்கள் மோட்டிவேட் பண்ணி கொண்டிருங்க. எனக்கு எதுவும் இல்லை, நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் நலமாக இருக்கிறேன், என்னுடைய பிள்ளைகளும் நானும் கண்டிப்பாக நல்லா இருப்போம், இறைவன் என்னை நல்லா வச்சுக்கொள்வான் என்று நீங்கள் உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ணி கொண்டிருங்க. உங்களோட கவலைகளையும் கண்ணீர்களையும் துன்பங்களையும் யாரிடமும் சொல்லி அழாதீங்க. நீங்கள் தான் உங்களுக்கான மருந்து, உங்களுடைய எண்ணங்கள் தான் உங்களுக்கான மருந்து. நீங்கள் உங்களை ஒரு திடகாத்திரமானவராக நினைக்கிற பொழுது நீங்கள் கண்டிப்பாக திடகாத்திரமானவராக தைரியமானவராக உங்களோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. எப்பொழுது என்னுடைய வாழ்க்கை இப்படியா போயிட்டு எங்கே எனக்கு என்ன நடக்க போகிறதோ, என்னுடைய வாழ்க்கை எதுவாக போகிறது என்று நீங்கள் நெகட்டிவாக யோசிக்க யோசிக்க அதுவே உங்களோட வாழ்க்கையில் மாறிவிடும். எங்களோட எண்ணங்கள் எதுவாக இருக்கிறதோ அதுவாகத்தான் நீங்கள் மாறுறீங்க. கணவன் என்ன தூக்கி எறிஞ்சிட்டான், என்னுடைய வாழ்க்கை இப்படியா போயிட்டு, 3 பிள்ளையா போயிட்டு 2 பிள்ளையா போயிட்டு தன்னன் தனி மரமாக நிற்கிறேன், என்னுடைய பிள்ளையோட வாழ்க்கை என்னவாக போகிறது, என்னுடைய எதிர்காலம் என்னவாக போகிறது என்று இந்த ஒரு நெகட்டிவான சிந்தனையிலிருந்து விடுபட்டு, என்னுடைய வாழ்க்கையை இறைவன் பிரித்திருக்கிறான், என் பிள்ளைகளை என்னோடு வைத்திருக்கிறான், அவன் போதுமானவன், கண்டிப்பாக ஏதோ ஒரு நலவு இறைவன் எனக்கு தர காத்திருக்கிறான் என்ற சிந்தனையோடு நகர்ந்து செல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையும் அழகாக இருக்கும். யாருடைய பொய்யான போலியான அன்புக்கும் ஒரு பொழுதும் ஏமாந்துடாதீங்க. வாழ்க்கையில் கிடைத்தது இவ்வளவு காலம் வாழ்ந்ததுக்கு பிறகும் பொய்யாக அந்த வாழ்க்கை பிரிந்து போயிட்டு, இதுக்கு பிறகு கிடைக்கிற அன்பாவது உண்மையாக இருக்கும் என்று சொல்லி கிடைக்கிற பொய்யான அன்புகள் உண்மை என்று நம்பாமல் உங்களை நம்புங்க. நீங்கள் இன்னும் திடகாத்திரமாக மாறுவீங்க, உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிப்பீங்க இன்ஷா அல்லாஹ். வெளிநாட்டு வாழ்க்கையிலிருந்து எல்லோரும் தாயகத்துக்கு போய்த்து குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையும். இன்ஷா அல்லாஹ் அந்த ஆசைகளும் வெகு சீக்கிரம் ஒவ்வொருத்தருக்கும் நிறைவேறணும் என்ற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.